ஆ
ஸோ தமிழரசு வழங்கும் அங்கீகாரத்தை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது வந்து ஒரு அதுவும் ஒரு பிடித்த ஒரு கவிஞர் பாரதியார் விருது கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் முதல் முதல் படித்த கவிதை புத்தகமே பாரதியார் கவிதை புத்தகம் தான். ஆரம்பத்தில் காமிக்ஸு, அம் அம்புலி மாமா அது மாதிரி தான் தொடங்கணும். அப்புறம் ஸ்கூலுக்கு போன பிறகு பேச்சு போட்டி, கவிதை போட்டி, அப்புறம் பா பாட்டு போட்டி, கட்டுரை போட்டி இதெல்லாம் கலந்துக்கும் போது பெரும்பாலும் நைன்ட்டி பர்சன்ட் உடைய தலைப்புகள் வந்து பாரதியாரை பற்றி தான் இருக்கும். அதில் நிறைய படிக்க ஆரம்பித்தேன் பாரதியாரை பற்றி. இதந்தரு மனை நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதந்திரு விரண்டு மாறி படிமிகுந்திடி விட்டாலும் விதந்திரு கோடி இன்னல் விளைந்தனை அடித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொடுதிரல் மறக்கலேன் என்ற மாதிரி பெரும்பாலான கவிதைகளை நான் வந்து மன மனனமாக பேசி அந்த கவிதை போட்டியில், பேச்சு போட்டியெல்லாம் கலந்துருக்கிறேன். என்னுடைய தொடக்க காலத்துக்கு என் பாரதியார் என்னோட கூடவே வந்திருக்கிறார். அவருடைய பெயரில் முதல்வர் இந்த விருது கொடுக்கறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.
கவிஞராக யாருனாங்களா புரட்சி கவிஞராக இருக்கிறது சில முக்கியமாக இருக்குது. அதாவது அரசியலையும் சினிமாவையும் தாண்டி பேசக்கூடிய கவி என்பது மிக முக்கியம் ஒன்றாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில். இப்போ அப்படிங்கும்போது நீங்கள் இந்த விருதுக்கும் அதை ஒப்பிட்டு பார்க்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு கவிஞன் ஒரு கவிஞனாக இருந்தால் தானே பாடலாசிரியர் ஆக முடியும். அப்போ கவிஞன் வந்து ம ம நவீன கவிதைகள் முன்னோடி வந்து பாரதியார். அவரை தொடாமல் வர முடியாது. ஒவ்வொரு வீட்டிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டியது திருக்குறளும் பாரதியாருடைய கவிதை தான். அந்த வகையில் என்னுடைய இதுவரையில் தொடர்ந்து பணியாற்றி பயணித்து கொண்டு இருப்பவர் பாரதியார் தான். அவருடைய இன்ஸ்பிரேஷன் நிறைய பாடல்கள் நான் பயன்படுத்தியிருக்கேன் சினிமாவில். அந்த வாழ்த்து.
ஓகே, வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி.